திராவிட இயக்கத்தினுடைய வேறாக விளங்கும் நீதி கட்சியினுடைய முன்னோடிகள ஒருவரான திராவிட அறநிலையாளர் தமிழர் பி டி அருஜன் அவர்கள் குறித்த வாழ்வே வரலாறு என்பதை நீதி கட்சியினுடைய வழித்தடத்துல உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிட்டு வருகிறேன் என்னுடைய வாழ்நாள் இருக்கக்கூடிய திருமையாக நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட வாழ்க்கை வரலாற்று பெருமையோடு தமிழ்நாட்டின் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி நாள் தோற்கடிக்கப்பட்ட பழகி பழி வாங்குவோம் என்று பிடி ராஜன் அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெற்றியை பெற்றப்போ பழகி பழி வாங்கப்பட்டது சொன்னார் திமுக கழகத்தோட வெற்றிய நீதிக்கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் இறந்ததுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழகாட்சி தான் அமையும் அறிவிக்க காரணமா காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்கத்தலைவராக இருந்தவர் தான் பி டி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரறி அண்ணாவர்களும் கலைஞர் அவர்களும் பிடி ராஜன் அவர்களை போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக எல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விருது வச்சார் அப்போ உரையாற்று அண்ணா சொன்னார் தன்னுடைய பெரியாரின் சமூக கருத்துக்களை வேண்டும் குறிப்பிட்டு விட்டு தமிழக ராஜன் போன்ற பெருந்தளவரின் ஆலோசனை அடிப்படையில எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் பிடிராஜன் ராஜன் அவர்களை அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக வெடிக்கிறது தான் நாமும் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் இருந்த பிடி ராஜன் எண்பத்தி ரெண்டாவது பிறந்த அவர்கள் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் அவர்கள் பெருமக்கள தலைவர் கலைஞர் அமைச்சரவை இருந்த நாவலர் பேராசிரியர் பலரும் கலைஞர்கள் அந்த உணர்வு கொஞ்சமும் குறையாம இன்னைக்கு நூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூணாவது ஆண்டு விழாவில நம்ம திராவிட மாடல் கடன்கள் இந்த மகிழ்ச்சியான திருத்தில விழாவினுடைய பாட்டுவதற்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழாவுடைய அழைப்பதற்கு நீதி கட்சியினுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படின்னு போட்டிருக்கு நல்லா ஞாபகம் நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது

நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரிய தொடங்கிய தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியுடைய பொதுக் கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்மளுடைய வாரிசுதான் பி வீட்டு குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பது நீதிக்கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சி தான் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்ல நானும் வாரிசுதான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் வாரிசு சொல்லலை கேட்டாலே சிலருக்கு எரியுது எரியுது அவங்களுக்கு எரிட்டுன்னா திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு இருக்கோம் இன்னைக்கு எப்படி திராவிட சில கைக்குழு பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பீடி காலத்திலையும் வீதி கட்சியை குழு தூண்டி பாத ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிடிட்டி ராஜனுடைய பண்பாளர் பழனி ராஜன் வந்தார் இப்போ பயணிகள் தியாக நம்ம கூட நம்ம காரணம் தியாக வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களே வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது சொல்லாற்றல் அவருக்கு வளமானதாக இருக்கும் என்ற ஏன் கூடாதுன்னா அது அவருக்கே தெரியும் நம்மளுடைய எதிரிகள் வெறும் வாயை மீடக்கூடிய அவர்களாக ஆற்றாங்க அவங்களோட அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால்

இந்த வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்று கருவிகூலம் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறாக ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி வரலாறா முன்னோடிகள் நீதி இருக்கும்னு எல்லா தர பிரச்சனையும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம் இப்படிப்பட்ட கருவகூளத்தை உருவாக்கின பயணிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படிப்பட்டவர்தான் பி டி ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பொப்புளி அரசர் பி முனுசாமி ஆகிய அமைச்சரவையில அமைச்சர் சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது மாநாட்டில் குடிநீர் பெற்றவர் அமைக்க எல்லா முயற்சியிலையும் எடுத்த ஆன்மீகவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் தொகுதியில் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி வரலாறு வாழ்ந்து வரலாம் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனைகளை நிலைகளை பற்றி போகலாம் அவருடைய ஆட்சி கூட்டுறவுத்துறை ஆகியவை பலத்த கூட்டுறவு சட்டத்தை தொடங்கினார் சிறுதொழில் வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார் மதுரை தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலே அந்த கால வளர்த்தார் அரசியல் பள்ளியோடும் ஆன்மீக பள்ளியையும் நினைத்தார் மதுரை கோயில் வடகி முருகன் கோயில் அழகிய கோயில்களுக்கு பல பேர் திருப்பணிகளை சென்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேலவை உறுப்பினரான சுதந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டில் இந்திய திருப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும்போதே வரலாம் வாழ்ந்து வரலாம் பிடி ஆஜன்கள் சமூக நீதி சமத்துவம் மாநில அரசு காட்சி இந்திய கூட்டியாக பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் உண்டு அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்களை முக்கியமானவர் பிடி ராஜன் அவர்கள் நீதி கட்சியினுடைய பெயரை திராவிட கழகமாக மாற்றுடைய பெரியார் எடுத்துறப்போதன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே பேருடன் தொடரணும்னு சொன்னார் சொன்னாலும் திராவிட இயக்கத்தோட அடிப்படை கொள்கையில் இருந்து எந்த காலத்திலேயும் அவர் மாறவே இல்ல அவருடைய பேச்சையும் எழுத்தும் இந்த நூல தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டப்போ தமிழகத்தில் பி டி ராஜன் அவர்கள் பேசிய போது சொன்னார் நாம் இந்திய எதிர்ப்பாளர்கள் இந்திய திரிப்பவர்களின் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கே விளக்கமாக பேசியவர் அவர் அன்னைக்கு சொன்னத நாம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் டெல்லியில் ஒரு ஆதிக்க உணவு மாறல நம்மளுடைய போராட்டமும் அவர்கள் இன்னைக்கு ஒன்றிய வகையாக பார்த்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம் நமக்கு எதிரியுள்ள முகங்கள் தான் மாறியிருக்க தவிர அவங்க உள்ளமும் எண்ணமும் மாறல அல்லது வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் 1000 மண்ணுக்காக ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்கும் அழிவுகளை ஆக மாட்டோம் என்று இடையே இடையிலே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டundur இருக்கிறது அந்த உடர்வின் வெளிபாராதான் துர்வனூர் அண்ணேல பேசும்போது சொன்னேன் தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதியோடு சொன்னேன் தமிழ்வேல் பீட்டர்ராஜன் அவர்கள் 10 கட்டளைகளை சொல்லி இருக்கிறார் அது ஒன்று பெருச்சியோ தோல்வியோ வேறு எதிர்வாயினும் நிற்க நிலை மாறாத எனில் அப்படித்தான் திமுகவும் நமது திராவிட வழிய அரசுக்கும் பெருமையதுமாக இருக்கிறது நம்ம நிலமைக்கும் மன உதவிக்கும் பொருளை விரிவிற்கும் தீ விடிய திராவிட தலைவர்கள் நாம் தனவூர் மனையில் விதச்சல் இருக்கிற விதைதான் காரணம் இங்கு பேசும்போது முன்னால் லீவேதர் அவர்கள் சொன்னார் உங்கள் கைகளை இருக்கிற என்ற விழாவோட அழைப்பிரதலை எதுக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தோன்றலாம் மறையலாம் வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றைக்கும் நிலைத்து நிற்கும் இருக்கிற நாமும் கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவாக உருவாகி இருக்கக்கூடிய ஆட்சியில்தான் சாட்சி பீட்டு ராஜன் அவர்கள் சொல்வார்கள் காவலை கொள்கையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் கொள்கையை வளர்ந்து விடும் என்று சொன்னார் கோடிக்கணக்கான ஒரு காவலர் கொள்கைகளை பேசி இந்த இந்த முன்னேற்றத்தின் கடித பெருமைக்களான தியாகராயர் டி நாயர் மிகநகரரசர் சகோதரவாணியினார் ஏடி பன்னீர்செல்வம்